வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்பு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது ஒரு அவதூறு பரப்பிய நீதிபதி GR Saminathan என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு பெட்டிஷன் அனுப்புகிறாங்க. அதில் என்னன்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றும் GR Saminathan அவர்கள், இது நீதிபதியாக பணியாற்றும் GR Saminathan அவர்கள் ஜாதி மத அடிப்படையில் தீர்ப்பு கூறுகிறார். அதே போல ஏழை பணக்காரன் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லுகிறார். கட்சி பார்த்து பிஜேபி கட்சி, RSS, Hindu முன்னணி கட்சினா அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பும் வழங்குகிறார். அதற்கு அனைத்து ஆதாரங்களும் இருக்கின்றது என்று வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு ஹைகோர்ட்டுக்கு, உச்சநீதிமன்றத்துக்கு, தலைமை நீதிபதிக்கு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு. ஆனால் அந்த பெட்டிஷன் எப்படி வெளியே வந்தது? வாட்ஸ்அப் தளங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் இந்த பெட்டிஷன் வந்து பரவலாக பரவப்படுகிறது. அங்கிருந்து ஒரு காப்பி நீதிபதி GR Saminathan அவர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. அதை பார்த்துட்டு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை நேரடியாக அழைத்து விசாரிக்க முடியாமல் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு வழக்கில் இருக்கார். ஒருத்தருக்கு வந்து ஒரு தலைமை ஆசிரியர் அவங்களுக்கு வந்து ஒரு வழக்காடிக்கிட்டு இருக்கார். அந்த வழக்கில் வேற ஒரு மூத்த வழக்கறிஞருக்கு அந்த வழக்கை வந்து கொடுத்துட்றாரு. அப்போ அவர் வரலை, அந்த வக்காலத்தை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்த உடனே அன்றைய தினம் வேற ஒரு வக்கீல் அங்கே வாதாடுறதுக்கு போறாரு. ஆனால் இவர் போகல, வாஞ்சிநாதன் அவர்கள் போகல. உடனடியாக வாஞ்சிநாதன் அவர்களுக்கு நீதிபதி GR Saminathan அவர்கள் ஒரு சம்மன் அனுப்புகிறாங்க, கோர்ட்டில் வந்து ஆஜராகுங்க அப்படின்னு. ஆனால் வாஞ்சிநாதன் அவர்கள் திடீரென்று ஒரு ஷாக் ஆகி, நாம தான் அந்த வழக்கிலே வெளியே வந்துட்டோமே, நமக்கு எதுக்கு சம்மன் என்று அவர் சரி இருந்தாலும் நம்ம போயிட்டு பார்த்துட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ போன உடனே, இந்த வழக்கில் நீங்கள் தான் நீதிபதியா, சரி நீங்கள் தான் வழக்கறிஞரான்னு கேட்குறாரு. ஐயா நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து இந்த வழக்கை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டேன், இப்போ நான் அந்த வழக்குலேருந்து வெளியே வந்துட்டேன், நான் இல்லைங்க ஐயான்னு சொல்கிறாரு. சரி அது இருக்கட்டும், என்னை பற்றி சமூக வலைதளங்களில் யூடியூப் சேனல்களில் உட்காந்துக்கிட்டு எதோ எதையோ பேசுறியாமே, என்ன பேசுகிற அப்படின்னு நீதிபதி கேட்குறாரு. அதுக்கு வாஞ்சிநாதன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நான் என்ன பேசினேன், ஏதாவது சொன்னால் தானே அதுக்கு நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்கள் சொன்னீங்களா இல்லையா, ஒத்துக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு ஒரு நீதிபதி ரவுடித்தனமாக வாஞ்சிநாதன் அவர்களை மிரட்டுகிறார். மிரட்டுகிற தோணியில் பேசுகிறார். அவர், ஐயா நான் வந்து என்ன பேசினேன் எங்க பேசினேன்னு சொன்னாதாங்க எனக்கு தெரியும், நீங்க மட்டும் ஒத்துக்கிறீங்களா இல்லையானா நான் எப்படி ஒத்துக்க முடியும், என்ன பேசணும்னு சொல்லுங்க. இல்லை அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்க பேசுனதை ஒத்துக்கிறீங்களான்னு கேட்குறாரு. ஐயா நான் என்ன பேசினேன்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக கொடுத்தீங்கன்னா நானும் எழுத்துப்பூர்வமாக பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் சொல்றார். இப்போ நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? இப்போ நான் வந்து இப்போ நாமளே வச்சுக்கோங்க, ஒருவரை நம்ம பேசினாலோ யாருக்கிட்ட பேசணும்னு வச்சுக்கங்களேன், அவர் வந்து சம்பந்தப்பட்ட பார்ட்டி ஏன்பா இவர்கிட்ட இப்படி பேசின அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாதான் என்ன பேசணும்னு நம்ம சொல்ல முடியும். சொல்லாதே நீ பேசுனியா, ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியானா என்னத்தை ஒத்துக்க முடியும்? அதே போல தாங்க நீதிபதி வந்து குருட்டுத்தனமாக கேட்கிறார். அது எப்படி வாஞ்சிநாதன் அவர்கள் ஒத்துக்குவார்? அதனால வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. நான் வந்து உங்களை வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர போறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாரு, ஒரு மனு ஒன்று கொடுக்குறாரு. இதுல அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்றுபட்டு மிக பிரம்மாண்டமான மறுநாள் போராட்டத்தில் கலந்து மிஸ்டர் GR Saminathan அவர்கள் நீதிபதியா இருப்பதற்கே தகுதி இல்லை என்று, தகுதியை கிடையாது அவருக்கு, சாமிநாதனுக்கு நீதிபதியா இருப்பதற்கு தகுதி இல்லை என்று வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் கூறுகிறார்கள். உண்மைதான். இப்ப எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துக்கிட்டா, ஒரு பிராமண ஒரு கூட்டத்தில் இந்த GR Saminathan நீதிபதி அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இப்போ கலந்துக்கிற போது என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீக இது மந்திரங்கள் கத்துக்கிட்டா பார்த்தீங்கன்னா, அவங்க புனிதர்களா ஆயிடுவாங்களாம். அவங்க வந்து எந்த தவறே செய்ய மாட்டாங்களாம். அதே போல தவறே செஞ்சிருந்தாலும் அவங்க வந்து வெளியே வந்துடலாமா. யார் சொல்றது? நீதிபதி சொல்றாரு. ஒரு பிராமண கூட்டத்தில் போயிட்டு. ஃபர்ஸ்ட்டு ஒரு தனிப்பட்ட கூட்டத்திற்கு எப்படி ஒரு நீதிபதியாகிய நீங்கள் கலந்து கொள்ளலாம்? அதுலயும் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு வந்துட்டாராம், அவரும் இறந்துட்டாராம். ஆக்சுவலாக அவங்க பெண் வந்து அமெரிக்கா போகணுன்றதால இந்த பிராமணர் வாழ் வந்து நான் தான் அந்த கொலையை செஞ்சேன்னு ஏற்றுக்கிட்டாங்க. அது வந்து இவர் வக்கீலாக இருந்த காலத்தில் வந்து, ஐயா நீங்கள் வந்து வேதம் படிச்சவங்க, நீங்கள் தவறு செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு இந்த ஆள் சொல்கிறாராம். இல்லை இல்லை, என் பொண்ணு தான் வண்டி ஓட்டினாங்க, அவர் மேலே மோதிடுச்சு, அவர் இறந்துட்டாரு, இப்போ வந்து எனக்கு வந்து ஜெயில் போட்டாங்க 7 வருஷம் அப்படின்னு அந்த பிராமணவாள் வந்து இவர்கிட்ட சொன்னதாகவும், எப்படி வேதம் படித்தவங்களுக்கு எப்படி அவங்க வந்து தண்டனை கொடுக்கலாம், வாங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு, சாட்சிகள் எல்லாம் யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு இவரை நிரபராதின்னு சொல்லி வெளியில் எடுத்துட்டு வந்துட்டாராம். ஒரு பொய்யான தகவல். இதை பார்த்துக்குங்க. வேதம் படித்தா தவறே செஞ்சாலும் வெளியில வந்துடலான்னு சொல்றாரு இந்த GR Saminathan நீதிபதி அவர்கள். அப்படி இப்படி ஒரு மைண்ட் செட் உள்ள நீதிபதி எப்படி நியாயத்தை வந்து சொல்லுவாங்க? ஒரு எல்லாமே பாட்டாளி மக்கள் தான், பாட்டாளி வர்க்கம்தான். அன்னன்னைக்கு கூலிக்கு போகக்கூடிய கிராமத்தை வாசிகளுக்கு இவர் எப்படி நீதி சொல்லுவார்? அப்ப கண்டிப்பாக ஜாதி அடிப்படையில் தான் இவர் நீதி சொல்லுவார். கண்டிப்பாக பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த இவர் நீதி சொல்லுவார். யாரு? GR Saminathan அவர்கள். இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இதை நாமளே சொல்லலை, அவரு தான் சொல்றாரு. ஒரு இதில் வேதம் படிச்சவங்க தவறு செஞ்சாலும் வெளியே வந்துடலான்னு அவர் தான் சொல்றாரு. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்படித்தான் GR இது நம்ம வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை நீங்கள் வந்து ஒரு கோழை அப்படின்னு சொல்றார். வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் அனைத்து போராட்டத்தையும் எதிர்த்து துணிச்சலாக நின்றவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி துப்பாக்கி அந்த ஆலை, ஸ்டெர்லைட் ஆலை பார்த்தீங்கன்னா ஈழ போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற போராட்டம் அரசாங்கத்திற்கு தெரியாமல் என்னென்ன நடக்குதோ அதற்கு எல்லாம் முன்னின்று போராடியவர் வாஞ்சிநாதன் அவர்கள், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். இவரை போயிட்டு கோழைன்னு சொன்னா எப்படி ஒத்துக்குவாங்க? அதற்காகத்தான் யார் கோழை? நீங்க முதல்ல ஒரு வழக்கறிஞரை கோழைன்னு சொன்னதே நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு வழக்கறிஞர்கள் எல்லாமே ஒரு அணியில் திரண்டு நீதிபதி சாமிநாதன் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து, நீங்கள் நீதிபதியா இருப்பதற்கே லாய்க்கில்லாதவர் என்று சொல்லிவிட்டார்கள். இது உங்களுக்கு தேவையா? உங்க வேலை என்ன? நீங்கள் நீதிபதி, ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, ஏழை பணக்காரன் என்று பார்க்கக்கூடாது. நீங்கள் நீதி என்ற நேர்கோட்டில் தான் பயணிக்க வேண்டும். ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? கட்சி ரீதியாக, ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, பணக்காரன் ஏழை பணக்காரன் ரீதியாக தீர்ப்பு கொடுத்தால் நீ கும்பிடுற இறைவன் அங்க பார்த்துக்கிட்டே இருக்கான். உனக்கும் ஒரு நாள், உங்களுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பான். நீங்கள் நம்பும் கடவுள் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார். GR Saminathan அவர்களே, நேர்மையாகவும் நிதானமாகவும் நீங்கள் கும்பிடும் ஆண்டவனுக்கு பயந்து நீதி கொடுத்தால் மட்டுமே நீங்கள் தப்பிக்கலாம். இல்லை என்றால் கண்டிப்பாக நீ இன்று நன்றாக இருக்கலாம். நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். இதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் நீதி. அதோடு GR Saminathan அவர்களை நியாயப்படி நடப்பார் என நம்பி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.